அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களின் கர்ம வினை தீர சாம்பிராணி தூபம் போடும்போது இந்த ஒரு பொருளை சேர்த்து போடுங்கள், முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகள் அனைத்தும் தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம சாம்பிராணி தூபம் போடும்போது சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கர்ம வினைகள் நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியங்க. நாம் முன் ஜென்மத்தில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் தான் கர்ம வினைகளாக மாறி இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்கும் கஷ்டத்திற்கு அனைத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியது இந்த கர்ம வினைகள் தான். நம்ம கர்ம வினைகள் தீர வேண்டும் அப்படின்னா, நான் ஏற்கனவே நிறைய பதிவுகள் இந்த கர்ம வினைகள் தீர்வதற்கு என்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த கர்ம வினைகள் தீர்வதற்கு நாம் சாம்பிராணி தூபம் போடும்போது இந்த ஒரு பொருளை சேர்த்து போட்டோம் அப்படின்னா, முன் ஜென்மத்தில் நாம் தெரிந்தும் தெரியுமா தெரியாமலும் செய்த கர்ம வினைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய கர்ம வினைகள் எப்போ வேலை செய்யும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்போது அந்த கர்ம வினை வந்து குறுக்க நிற்குமா. உதாரணத்திற்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் போதும் சரி, திருமணம் நடக்கும் போதும் சரி, குழந்தைகள் பிறக்கும் போதும் சரி, இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அப்போ வந்து நம்ம வாழ்க்கையவே மாற்றக்கூடியது இந்த கர்ம வினைகள் தான். நல்லபடியாக நடந்திருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் திருமணமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒன்று நினச்சிருப்பாங்க, ஆனால் நடந்தது வேற ஒன்றா இருக்கும். அதில் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஐயோ, நாம் அப்போ அந்த மாதிரி முடிவு எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்மளும் வாழ்க்கையில் நம் நல்லா இருந்திருக்கலாமே, இப்போ இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு. அதெல்லாம் இது நடப்பதற்கு நம்மளுடைய கர்ம வினைகள் தான் காரணம். அந்த கர்ம வினை நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும்போது இந் இவ்வளோ பாவம் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு இந்த விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னு குறுக்க வந்து நிற்குமாம் இந்த கர்ம வினை. அப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த கர்ம வினைகள் தீர்வதற்கு ரொம்பவே எளிமையான ஒரு விஷயத்தை தான் நாம் சொல்ல போகிறோம். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்ம எல்லார் வீடுகள்லையுமே நம்ம சாம்பிராணி தூபம் போடுவது வழக்கம். அப்படி நாம் சாம்பிராணி தூபம் போடும்போது இந்த ஒரு பொருளை சேர்த்து நாம் போட்டோம் அப்படின்னா நாம் செய்த கர்ம வினைகள் தீரும். இப்போ இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கக்கூடிய அந்த வறுமைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நம்மளும் வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. இது ரொம்ப காசு கொடுத்தெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. அப்படி என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்வ இலைகள்.
இந்த வில்வ இலைகள் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த இலைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் அண்ணாமலையில் ஜோதியாக விளங்கக்கூடியவர் தான் சிவபெருமான். முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான். இந்த சிவபெருமானை வந்து நாம் வழிபட்டோம் அப்படின்னா முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த சிவபெருமானுக்கு உகந்த இந்த வில்வ இலைகளை நீங்கள் பறிச்சுட்டு வந்து நீங்கள் நெ நிழல்லையே காய வைங்க. வெயிலில் கூட நீங்கள் காய வைக்க வேண்டாம். அது நல்லா காஞ்ச பிறகு மிக்சியில் போட்டு கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கோங்க. அது நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கைகள்லையே அப்படியே அதை தூள் பண்ணிடலாம். நல்லா அழுத்தி மசிச்சு விட்டிங்கன்னா தூளாயிடும். நீங்கள் எப்பவுமே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சாம்பிராணி தூபமெல்லாம் போடுவீங்க இல்லைங்களா? அப்போ இந்த வில்வ இலைகளையும் சேர்த்து அதில் தூபம் போடுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த வில்வ இலைகள் அந்த சாம்பிராணி தூபம் நம்ம வீடு முழுவதும் வந்து நிறைந்து இருக்கும். அப்போது நம்மளுடைய கர்ம வினைகள் இங்கே உள்ளே நுழைவதற்கு இது வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாக விளங்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில் இனிமே வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே ரொம்பவே சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நம்மளுக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ இந்த வில்வ இலைகள் எங்கே கிடைக்குது அப்படின்னா இப்போ நிறைய சிவன் கோவிலுக்கு வெளியிலேயே உங்களுக்கு வில்வ இலைகள் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபான்னு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் சிட்டியில் இருக்கிறோம், எங்களுக்கு வில்வ இலையெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு கூட கோவில்களில் முன்பாக பார்த்தீங்கன்னா விற்றுட்ருக்காங்க. அங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா சிவன் கோவில்கள் இருக்குது அப்படின்னா அங்கே தலை விருட்சமாக கண்டிப்பாக வில்வ மரம் அப்படிங்கிறது இருக்கும். அங்கு சென்று ஒரு குடம் தண்ணீர் பிடிச்சு அந்த வில்வ மரத்துக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த வில்வ இலைகளை நீங்கள் பறிச்சுட்டு வந்து நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இது தினம்தோறும் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சாம்பிராணி தூபம் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வில்வ இலை பொடிகளையும் அது மேலே வந்து தூவி விடுங்க. நாட்டு மருந்து கடைகள்லையும் இது கிடைக்கிது. வில்வ இலை பொடி அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேயே உங்களுக்கு கிடைக்கும். அப்படி நீங்கள் வாங்கிட்டு வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். கண்டிப்பாக ஒரு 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 ரெண்டு வாரம் நீங்கள் இதை யூஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படின்னு விட்ட காரியங்கள் கூட நடக்க ஆரம்பிக்கும். அதுதான் இதற்கு நீங்கள் பலனாக கிடைக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு விஷயங்களாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த கர்ம வினைகள் தான் உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை நடக்க விடாமல் தடுத்திருக்கும். அப்போது ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த கர்ம வினைகள் குறைய குறைய தான் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அப்போவே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுடைய கர்ம வினைகள் குறைகிறது அப்படிங்கிறது. அப்போது கை மேலே பலன் தரக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தை எல்லாருமே செஞ்சு பயன்பெறுங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும்தாம்மா நான் வீட்டில் வழிபாடு செய்வேன், அப்போ தான் நான் சாம்பிராணி தூபம் போடுவேன் அப்படின்னா கூட பரவாயில்லை, நீங்கள் அப்பொழுதும் போட்டுக்கோங்க. தினந்தோறும் போடுவீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, போடுங்க. இது மறுபடியும் தீந்து போயிடுச்சுன்னா கூட நீங்கள் திரும்ப இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வில்வ இலை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வில்வ இலை வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதை சாம்பிராணி தூபம் போடும்போது அதை தூக்கி போடுறீங்க, அதை தூவுறீங்க அப்படின்னா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே போடுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியையும் இது வெளியேற்றும். நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், நெகட்டிவிட்டி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீய சக்திகளையும் அடித்து விரட்டக்கூடிய சக்தி இந்த வில்வ இலைகளுக்கு இருக்குது. இந்த வில்வ இலையினுடைய வாசம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே கண்டிப்பாக சிவபெருமான் இருப்பார். அப்போ உங்களுக்கு சிவன் உ ஒரு அரணாக உங்களை பாதுகாப்பார். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த வில்வ இலை பொடிகளை கண்டிப்பாக நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும்போது பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்பொழுதே உங்களுக்கு கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். வில்வ இலை ரொம்ப சாதாரணமாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பொருள் தான். அப்போ கண்டிப்பாக இது எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் சிவபெருமான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். பொதுவாகவே சிவனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களும் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சிவபெருமானுக்கு உகந்த இந்த வில்வ இலையிலை நம்ம சாம்பிராணி தூபம் போடும்போது கண்டிப்பாக சிவபெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நான் ஒரு.
நன்றி, வணக்கம்.